டேய் சேகரே, எங்கடா கிளம்பிட்ட?
சோலா, நம்ம ரெகுலர் கஸ்டமரு கிருஷ்ணமூர்த்தி இருக்கார்ல, அவரை பிக்கப் பண்ண போயிட்டு இருக்கேன்.
டேய், அவர் ஏன் கஸ்டமர்ரா? நான் தானே எப்பவும் போய் பிக்கப் பண்ணுவேன்.
ஆ, அதான் உன்கிட்ட லைசன்ஸ் இல்லையே, அப்ப நாங்க யாராவது தானே போனோம். வரட்டா, டைம் ஆயிடுச்சு.
ஏய்,
என்ன சோழா, இந்த பக்கம்லாம் வந்திருக்க?
அண்ணன் இல்லையே.
உனக்கு தான் கொஞ்ச நாளைக்கு இங்க வேலை இல்லையே.
வேலை இல்லையா? என்னாச்சு?
உங்களுக்கு தெரியாதா? தம்பி சரியா வண்டி ஓட்டாம ஒருத்தர் மேல இடிச்சிட்டாரு. போலீஸ் வார்ன் பண்ணி ஒரு மாசம் வண்டி ஓட்டக்கூடாதுன்னு லைசன்ஸ புடுங்கி வச்சுக்கிட்டாங்க.
அப்படியா?
ஆமா.
என்ன சோழா, கொஞ்சம் பார்த்து ஓட்டிருக்கலாம்ல.
சரி, என்ன இந்த பக்கம் சோழா? அதான் வண்டி ஓட்ட முடியாதுல.
இது நான் வேலை பார்க்குற ஆஃபீஸ். வண்டி ஓட்டினாலும் ஓட்டலனாலும் நான் இங்கே வருவேன்.
ம்.
ஓனரை பார்க்கலான்னு வந்தேன், வரேன்.
திமிர் பேச்சுக்கு ஒண்ணு குறைச்சல் இல்ல இவனுக்கு.
அண்ணே, எப்பண்ணா வந்தீங்க?
ஓகே சார், ஓகே சார், காலையில் வந்துடும் சார் தானே பேசுகிறாரு. டேய் காலையில்
அப்படியாண்ணே?
அண்ணே.
மந்துராத, கொஞ்சம் இருறா, பேசினுக்கிறல.
சரிண்ணே.
ம்
டேய் சொன்னது கேட்டுதா?
ஆ கேட்டுச்சுண்ணே.
ஸ்டெப்னி நல்லா பார்த்துக்கா, கரெக்டாக காலை நாலு மணிலாம் போயிடணும்.
ஆ ஓகே ஓகேண்ணே.
உனக்கு சொன்னது ஞாபகம் இருக்குதா? பதிமூணு நாற்பத்த பின்னாடி இது பார்த்தியா?
ஆமாண்ணே, பார்த்தேன்.
ஃபுல்லாக சேர் அடிச்சு மட் பிளாக்ல வாஷ் பண்ணிட்டு முகூர்த்த நாள்டா,
ஆ சரிண்ணே.
ஆ சரிண்ணா, ஓகேண்ணா.
விட்றாதீங்க. ஐயப்பன் கோயில் சாரி விட்றாத.
ஆ ஓகேண்ணா.
சர காய்ச்சிட்டேன்னு மட்டை ஆயிட்டேன்னு எவனா போல நீங்க மொத்த பேரும் ஒழிச்சு விட்டுருவேன். கேட்டுதா?
ஆ சரிண்ணா.
ஏ சோழா, வண்டி மேல கையெடு முதல்ல.
ஆ
இப்பதான் அவனே தொச்சு வச்சுக்கிறான், அது மேல போய் கை வச்சு சாஞ்சி நிக்கிற. இன்னும் தொச்ச ஈரம் கூட காயில. ஏண்டா கை வச்ச கரையா உனக்கு தெரியாது?
ம் அண்ணே அண்ணே அண்ணே, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப ஓரம் தானே பண்ணுறீங்க, கண்டுக்கவே மாட்டீங்க என்ன?
டேய் நீ பார்த்து தானே இருக்கிற. முகூர்த்த நாள் எவ்வளோ பிஸியாக வேலை போயினுக்குது.
அண்ணே, நேற்று வரைக்கும் நானும் பிஸியாக இருந்தேன் தானே. இன்னைக்கு லைசன்ஸ் இல்லைன்னதும் எல்லாரும் இன்சல்ட் பண்ணுறீங்களா?
டேய் அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்ககிட்ட வரேன், சரியா? சார் காலையில் கரெக்டாக கோயிலுக்கு வண்டி வந்துடும் சார்.
அண்ணே அண்ணே,
டேய் சோழா, என்னடா பார்த்து வண்டி ஓட்டுறது இல்லையா? எத்தனை வருஷமா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்க, இப்படி அஜாக்கிரதையா இருக்கிறது?
ஏய், எல்லாம் எங்களுக்கு தெரியும், வாய மூடிட்டு போ.
நல்லதுக்கே காலம் இல்லடா. வாங்கடா டேய்.
வாடா. ஆள் ஆளுக்கு அட்வைஸ் பண்ணு.
சொல்டா, என்னடா ஒரு இடத்துல உட்கார சொன்னா ஒழுங்கா உட்கார மாட்டியா? ஏன்டா வேலை நேரத்துல சும்மா நொய் நொய் நொய்னுங்கிற?
அண்ணா ஏதாவது ஹெல்ப் பண்ணுண்ணே.
என்னடா பண்றது? உங்ககிட்ட தான் லைசன்ஸ் இல்லைல்ல. லைசன்ஸ் இல்லாம நான் என்ன பண்ண முடியும் நீயே சொல்லு.
இல்லைண்ணே, ஒரு மாதிரி இருக்குண்ணே. நேற்று வரைக்கும் நான் அவ்வளோ பிஸியாக இருந்தேன். சோளம் வந்தால் தான் ஊருக்கு போவேன், சோளம் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன்னு என் கஸ்டமர்ஸ்லாம் சொல்லுவாங்கண்ணே.
ஆமாடா, நீ வண்டி ஓட்டலுக்கு யாரும் ஊருக்கே போகாமக்கிறாங்களா? என்னடா ஒரே ஒரு மாசம் தான்டா, கொஞ்சம் பொறுமையா இரு சரியா?
அண்ணா ஃபோன் பண்ணீங்க, என்ன விஷயம்ண்ணா?
டேய், ஆனந்த் சாரை பிக்கப் பண்ணா நீ எட்டு மணிலாம் ஸ்பாட்டு கரெக்டாக போயிடு, புரியுதா?
ஆ சரிண்ணா, எந்த வண்டிண்ணா எடுத்துகிட்டு போகணும்?
தான் அந்த இனோவா எடுத்துன்னு போ, ஆஃபீஸில் சாவி இருக்குது.
ஆ
அண்ணா அண்ணா அண்ணா, அது ஏன் வண்டிண்ணே, அதை ஏன் கொடுக்குறீங்க?
டேய் நீ எத்தனை போடா.
சரிண்ணா.
டேய், என் வண்டி, வண்டி மேலே கையை வச்ச.
டேய் சோழா, சும்மா இராண்டா. ஏய் நீ போட, போய் எத்தனை போ.
ஆ.
அண்ணா அண்ணா என்னண்ணே அது ஏன் வண்டிண்ணே?
ஃபாஸ்டாக செக் பண்ணிக்கோ. என்னடா உன் வண்டி என்னமோ காசு போட்டு வாங்கின மாதிரி பேசினுக்கிற.
அண்ணே நான் காசு கொடுத்து வாங்கல தானே, ஆனா அது என் வண்டி தானே. நான் தானே எப்பவும் அந்த வண்டியை ஓட்டுவேன். என்னை தவிர யாராவது அந்த வண்டியை தொட்டிருப்பாங்களா? ஏன்னா லீவ் நாளில் கூட அந்த வண்டி என் வீட்டில் தானே நிற்கும். அசால்ட்டா வண்டி தூக்கி கொடுக்குறீங்க.
இங்க பாருடா சோழா, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்னா உன் வீட்டில் நிற்கிட்டுன்னு நான் இருக்கலாம். ஒரு மாசம்லாம் நான் எப்படிடா விட முடியும்? கேட்கிறோட வண்டி அனுப்பாம என்ன லாஸ் ஆக சொல்றியா? டியூ கட்டவனா இனி முகூர்த்த நாள் ஏகப்பட்ட சவாரி இது, நான் வேலையை பார்க்கணும்.
அண்ணா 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 இருண்ணே. அப்போ லைசன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் நான் என்ன தானே பண்றது?
டேய் ஒண்ணுமே பண்ண முடியாதுடா, கம்முன்னு இரு சரியா?
எது? அண்ணா அண்ணா அண்ணே, புரிஞ்சு போச்சுண்ணே, புரிஞ்சு போச்சு. இந்த சோளம் அவ்வளோதான்ல உனக்கு? போ போ, நான் பார்த்துக்கிறேன்.
சோழன் இன்னும் வரலையாண்ணா?
அவன் வருவான்ப்பா, இப்பதான் ஃபோன் பண்ணேன், வந்துடுவேன்னு சொன்னான். நீ சாப்பிடு.
ம்
ஆ, உனக்கு வண்டி பிடிச்சிருக்காப்பா?
ம் ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே. திடீர்னு வண்டியை கொண்டு வந்து காட்டினதும் எனக்கு அப்படியே பயங்கர சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
ஆமா, வண்டி எவ்வளோ?
அது சோழங்கிட்ட தான் கேட்கணும்.
உங்க கடையில இருந்து தானே வண்டி வாங்கியிருக்காரு, உங்களுக்கு எப்படி தெரியாம இருக்கும்?
ஆ, அது எதுக்குப்பா இப்போ? அதெல்லாம் விடு, பார்த்துக்கலாம்.
இவ்ளோ ஆச்சு சொல்லுங்கண்ணே.
அது எதுக்குப்பா? விலையெல்லாம் நாங்கள் சொல்லிட்டா அப்புறம் சோழன் எங்களை திட்டுவான்.
பாவம்ண்ணே, அவரு எனக்காக நிறைய செலவு பண்ணிட்டாரு.
அதில் என்னப்பா இருக்கு? சாப்பிடு.
ம்.
நீங்க என்ன உங்களுக்குன்னு ஒரு வண்டி வாங்கிக்கல?
எனக்கு எதுக்குப்பா வண்டி? அதெல்லாம் வேண்டாம்ப்பா. அடுத்து நம்ம வீட்டில் வண்டி வாங்கினா பல்லவனுக்கு தான் வாங்கணும்.
அண்ணா, எனக்கு புல்லட் தானே வேணும், ஞாபகம் வச்சுக்கோ.
வாங்கலாம்டா.
நீயும் கேட்டுட்டே தான் இருக்க. வண்டி வாங்கி கொடுக்கறதெல்லாம் ஈஸி தான். எங்க அதை எடுத்துக்கிட்டு நீ எங்கேயாவது போயிடும்னு அண்ணனுக்கு பயம்.
பின்ன வண்டி வாங்கிட்டு பார்த்துட்டே வேணும் இருக்க முடியும். ஏன்னா நீ கரெக்டு தானே? நீ
ம், கரெக்டு தான்.
பா, இவனை மாதிரி வயசு பசங்க ரோட்ல எவ்வளோ வேகமாக வண்டி ஓட்டுறாங்க தெரியுமா? அதை பார்த்தாலே பயமா இருக்கு.
அண்ணா, நான் அப்பெல்லாம் வேகமாக போக மாட்டேண்ணா.
சரிடா, கொஞ்ச நாள் போட்டோம், நீ கேட்ட மாதிரி வண்டியை வாங்கி தரேன்.
எப்போ வாங்கி தருவ?
உன்னோட அடுத்த பிறந்த நாளுக்குள்ள வாங்கி தரேன், சரியா?
ம்.
ஆ? என்ன சாரு வீட்டுக்குள்ள போலையா? இங்கேயே உட்காந்துட்டா?
இவர் வேற. நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா?
டேய், நடக்கிறதெல்லாம் நானும் பார்த்துட்டு தான்டா இருக்கேன். இந்த வீட்டில் யாருமே உன்னை மதிக்கிற மாதிரியே தெரியலையே. அந்த பொண்ணுக்கு வண்டி சொல்லி கொடுக்க போனேன், அது கூடாதுன்னு சொல்லிருச்சு. அதை கேட்டுட்டு இவனுங்க எல்லாரும் அமைதியா தான்டா இருந்தானுங்க. அந்த பொண்ணு கூட சேர்ந்து நீ வாழணும்னு நினைக்கிறானுங்களா இல்லையா?
என்ன எங்களுக்குள்ள மூட்டி விட்றீங்களா?
ஆமா, மூட்டி விடுறாங்க. ஆளை பாரு, நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான்டா இருக்க. இல்ல எதையும் பார்க்காம கண்ணை கட்டிட்டு இருக்கியா? டேய், உங்க அண்ணன் நீ வராம சாப்பிடவே மாட்டான். ஆனா இப்ப பாத்தியா, நீ வந்தா என்ன வரலன்னா என்னன்னு அவனுங்க பாட்டுக்கு உள்ள சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. கிட்டத்தட்ட என் நிலைமையும் உன் நிலைமையும் ஒண்ணுதான்டா. இதுல வேலை வேற போயிடுச்சுல்ல. ம், உன் பொண்டாட்டி உன்னை மதிக்கிறதே இல்லை. முதல்ல அவ உன் பொண்டாட்டியான்னு உனக்கே இன்னும் தெரியல. இந்த லட்சணத்துல போது உன் வாழ்க்கை. உன் நிலைமைய நினைச்சா எனக்கு ரொம்ப பாவமா இருக்குடா.
ம், வெளியே நிம்மதி இல்லைன்னு வீட்டுக்கு வந்தா இங்க அதுக்கு மேல இருக்கு.
கவலையே படாதடா. இனி எப்படி துரத்தி விட்டானுங்களோ அதே மாதிரி உன்னையும் ஒரு நாள் துரத்தி விட்டுருவானுங்க. நான் எப்படி இந்த சைடு கட்டில போட்டு படுத்திருக்கணும், அதே மாதிரி நீ அந்த சைடு கட்டில போட்டு படுத்துக்க. அவ்வளவுதான்டா உன் வாழ்க்கை. பினிஷ்ட். கதம் கதம். அதாவது பொம்பளை இல்லாத வீடுன்னு சொல்லி சொல்லி திடீர்னு ஒரு பொண்ணு வந்த உடனே அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. தலகால் புரியாம ஆடிட்டு இருக்கானுங்க. டேய், அவனுங்க உன் பொண்டாட்டியாவே அவளை நினைக்கலையேடா.
அந்த பொண்ணு என்னமோ கூட பிறக்காத தங்கச்சியா தத்தெடுத்த மாதிரி எல்லாம் அவனுங்க நினைச்சிட்டு இருக்கானுங்க. நீ தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்ததா நினைச்சிட்டு இருக்கிற. ஆனா அவனுங்க யாருக்கும் துளி கூட அந்த எண்ணம் இல்லையே.
கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
வண்டி வாங்கிட்டு ரவுண்ட் அடிக்க வேண்டியதுதான்.